ம்.
ஓகே மித்திரன். ஓகே ஓகே, பரவாயில்ல பரவாயில்ல. அம்மாடியே முருகா.
பால் உள்ளக்கூடாது, பால் ஊற்றி பயன்படுது. வேறு சட்டியில் இருக்குமா?
இப்போ மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போயிட்டு இப்போ எப்போ நைட்டே வருவீங்களா அப்போ? ராதாகிருஷ்ணனப்பா வாங்கப்பா, இனிய காலை வணக்கம்ப்பா. நல்லா இருக்கீங்களாப்பா? 11வது லைக். ஓகே ஓகே, தேங்க்யூங்கப்பா. Good morning and all viewers அப்படின்னு சொல்கிறாங்க ராதாகிருஷ்ணனப்பா. வெல்கம்ப்பா வெல்கம்ப்பா. கரெக்டாக லைவ் க்ளோஸ் பண்ண போனேங்கப்பா, கரெக்டாக வந்திருக்கீங்கப்பா. வாங்கப்பா, வெல்கம்ப்பா. எங்கே காணமேன்னு யோசிச்சுட்டு பேசிகிட்டு இருந்தோம் மித்திரன் எல்லாமே. ஓகே பரவாயில்ல மித்திரன், பரவாயில்ல. நான் எதுவுமே சொல்லலை, சொன்னேன் நான் உங்ககிட்ட, வேற ஒன்றும் இல்லை. அப்பா நல்லா இருக்கீங்களாப்பா? காஃபி எல்லாம் சாப்பிட்டீங்களாப்பா? கொஞ்சம் சொல்லுங்கப்பா, என்ன டிஃபன்ப்பா? மித்திரன் ராதாகிருஷ்ணன் அப்பா இனிய காலை வணக்கம். தேநீர் அருந்தி விட்டீர்களா அப்படின்னு கேட்குறாங்க மித்திரன்.
ஒரு பருப்பே ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்.
ம்
பருப்பே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
ம்.
அது கொஞ்சம் நெய் ஊற்றினா அந்த சொல்லி சாப்பிடுவேன் ஏற்கனவே.
பாப்பா தான் நெய் ஊற்றி சாப்பிடுவேன், இவன்மா நெய் ஊற்றி சாப்பிட்றேன்.
ஆமாம், சோத்துல இந்த நெய் தான் சாப்பிடுவோம்.
எஸ் தெரியாது இனிதான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியாங்கப்பா, ஓகேங்கப்பா ஓகேங்கப்பா.
அதிகமாக சாப்பிட்டு
என்னது?
வீட்டில் போய் பேச வேணாமா
எதை பற்றி?
கோயிலுக்கு போகிறதுக்கு
ஏன் அந்த பிள்ளைய கூட்டு போகக்கூடாதுங்களா? ம்.
எப்படியும் சொல்லி தானே அவங்க இதில் போட்டுருக்காங்க. நீங்கள்
முடிஞ்சுச்சு மித்ரன், முடிஞ்சுச்சு. சத்யா சமையல் வேலையெல்லாம் முடிந்து விட்டதா? கீரை கடையல் முடிந்ததா? சீக்கிரம் பார்சல் அனுப்புங்க அப்படின்னு சொல்கிறாங்க மித்ரன். ஓகே மித்ரன், ஓகே. கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆனால் இங்கே வந்து சேர்றதுங்களையும் கெட்டு போயிருமே கீரை. நீங்கள் வேணா வாங்க, இங்கே சாப்பிட்லாம். 3 பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. கமெண்ட் போடுங்க, வாங்க பேசலாம். காலை வணக்கம். ஆமாம் மித்ரன், நானும் முடிக்கலான் இருக்கேன் மித்ரன். வேலை இருக்குது, வேலைக்கு கிளம்பணும். அப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சு பேசலாமா Mithran? Okay okay okay, bye. போயிட்டு வாங்க. கொஞ்சம் நேரம் கழிச்சு பேசலாம். நானும் லைவ் க்ளோஸ் பண்ணுறேன். ஓகேவா? அப்புறம் பேசலாம். வேலைக்கு கிளம்பணும், டைம் ஆயிடுச்சு. மணி 8:30 மணி ஆயிடுச்சு. கிளம்பணும். நான் இன்னும் கிளம்பவே இல்லை.
மாத்திரை போட முடியல.
ஓகே ஓகே ஓகே, எல்லாருக்குமே பாய். நம்ம லைவுக்கு வந்து சப்போர்ட் பண்ண அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். ரொம்ப மகிழ்ச்சியை சொல்லிக்கிறேன், சந்தோஷத்தை சொல்லிக்கிறேன். Thank you thank you. Okay, bye bye, see you Mithran bye, ராதாகிருஷ்ணப்பா bye, Mariyappan brother bye. வேறு யாரெல்லாம் இருக்கீங்களோ எல்லாத்துக்குமே பாய் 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 பாய்.